கனடாவின் ஒன்டாரியோவில் இளைஞர் ஒருவரை சுட்டுக் கொலை செய்த குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஏழாம் திகதி மாலை வேளையில் இருபத்தைந்து வயதான சக்கரி ஷூமன் என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு அடுத்தடுத்து அழைப்புகள் வந்தன. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ஷூமன் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணைகளின் பின்னர் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த பத்தாம் திகதி அன்று டன்டாஸை சேர்ந்த முப்பது வயதான என்ட்ரு கோவாலிக் என்ற நபர் கைது செய்யப்பட்டு அவர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அடுத்த நாள் கிச்சனரை சேர்ந்த இருபத்தி ஏழு வயது முஸ்ஸி கெப்ரே மரியம் என்ற நபரும் கைது செய்யப்பட்டார். கொல்லப்பட்டவரை முன்னதாகவே இரண்டு சந்தேக நபர்களும் அறிந்திருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். இருவரும் ஆகஸ்ட் பதினொன்று அன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகி அதன் பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் போலீசார் கொலை தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.